நூறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அட்சய திருதியை, அதுவும் இரண்டு யோகங்களும் ஒரு சுப ஓரையும் இணையக்கூடிய அற்புதமான அரை மணி நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அந்த அரை மணி நேரம் எது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரங்கள்ல நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா அந்த ஓரையும் யோகமும் இணையக்கூடிய நேரத்துல வாங்கினா நம்ம வீடு தேடி பதினாறு செல்வமும் வரும். கடன் என்ற பேச்சே இருக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையா புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் முப்பது புதன்கிழமையில வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரமும் புதன்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல அட்சய திருதியை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, சில யோகங்கள் ஒரு சில நாட்கள்ல அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படும். இந்த அட்சய திருதியிலும் மிக சக்தி வாய்ந்த யோகமானது வருகிறது. ஒவ்வொரு யோகமும் ஒவ்வொரு பலனை தரும். எந்த யோகத்துல என்ன செயலை செஞ்சா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த அட்சய திருதியில அமைஞ்சிருக்கக்கூடிய யோகமானது மிகவும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையே இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆறு நாற்பத்தி ஒன்று வரை திருதியை திதி இருக்கு. இந்த காலையில், அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி காலையில் அஞ்சு நாற்பத்தி ஒன்றுல இருந்து பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய நேரம் பூஜை செய்ய நல்ல நேரம். இந்த நாளில் செய்யக்கூடிய தானம், தர்மம், ஜபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், இது எல்லா செயல்களும் ஆன்மீக செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு பலனை நமக்கு தரும்.
இந்த நாள் முழுவதுமே தங்கம் வாங்குவதற்கு விசேஷமான நாளாக இருந்தாலும் சில சுப யோகங்களும் சுப ஓரையும் சேரக்கூடிய அற்புதமான நேரத்தில் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா பதினாறு செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அந்த நேரத்தை நம்ம தவற விட்டுடக்கூடாது.
சரி, ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தி ஒன்று முதல் மதியம் ரெண்டு பனிரெண்டு வரை இருக்கக்கூடிய நேரம் தங்கம் வாங்க சிறந்த நல்ல நேரம். இந்த நேரத்தில் லட்சுமி குபேரருக்கு பூஜை செய்யலாம். லட்சுமி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருடம் அட்சய திருதியை அன்று சோபன யோகம் வந்துள்ளது. இது வைசாக சுக்லபக்ஷ திருதியை திதியில இருக்கு. கூடவே சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. ஆனா இந்த நேரம், அதாவது காலையில அஞ்சு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டு பனிரெண்டு வரையும் நமக்கு நல்ல நேரமாக சொல்லப்பட்டு இருந்தாலும் காலையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை டு ஒம்பது அந்த நேரத்துல தங்கம் வாங்கக்கூடாது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் யமகண்ட நேரம். அடுத்தது மதியம் பன்னிரெண்டு டு ஒன்றரை, அந்த ஒன்றரை வரையும் நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. ஏன்னா ராகு காலம். இந்த நேரத்தை தவிர மதியம் ரெண்டு பன்னிரெண்டு வரையும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் வாங்கலாம். இந்த ரெண்டு மணி வரையும் பார்த்தீங்கன்னா ஒன்றையில இருந்து ரெண்டு வரையும் பார்த்தீங்கன்னா புதன் ஓரையும் சேர்ந்து வருது. அதே நேரத்தில் தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நேரமும் இருக்குது. அதாவது சர்வார்த்த சித்தி யோகமும் சோபன யோகமும் சேர்ந்து இருக்குது. இந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் காலையில் இருந்து வாங்க முடியாதவங்க கூட இந்த நேரத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் கடைக்கு போய் பொருளை வாங்க முடியல அப்படின்னாலும் ஆன்லைனில் நீங்கள் இன்றைய தினம் வந்து மகாலட்சுமி உருவம் பொறிக்கப்பட்ட தங்க காயின், மகாலட்சுமி உருவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி காயின் இதெல்லாம் கடையில் போய் நீங்கள் வாங்கலாம். அப்படி நீங்கள் இந்த மாதிரி பொருட்களை வாங்க முடியல, தங்கம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி சிலை இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம். கடைக்கு போக முடியல அப்படின்னா இன்றைய தினம் ஒரு ஜிபேலையோ ஏதாவது ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அன்றைய தினம் காசை நம்ம கட்டிட்டு அந்த மகாலட்சுமி சிலையை வந்து ஆர்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அன்றைய தினம் நம்ம வாங்கின மாதிரி கணக்கு. அதனால் நீங்கள் மகாலட்சுமி சிலை இது போன்ற மங்கள பொருட்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து மகாலட்சுமி சிலையெல்லாம் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் அந்த பொருட்களை நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த நேரத்தை தவிர நம்ம எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரை. இந்த குரு ஓரை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரியது. குரு பகவான் அப்படிங்கிறவர் பொன்னன்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கம் அப்படிங்கிற உலோகத்துக்கு சொந்தமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதனால் இந்த குரு ஓரையில் நம்ம தங்கம் வாங்கினாலும் மிக நல்லது. குரு ஓரை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஒம்பது டு பத்து, அடுத்து ஈவினிங் நாலு டு அஞ்சு. இந்த நேரத்தில் தங்கம் வாங்கினாலும் உங்களுக்கு தங்கமானது மேன்மேலும் பெருகும். அடகு வச்சிருந்த தங்க நகையை கூட மீட்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.